அப்போ ஒரு நாள் திடீர்னு அவர் என்ன சொன்னார்னா, ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகள் பெரிய பகவான்கிறது மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபார்மர். நான் கொண்டு வந்து வீட்டில் என்னோட ரூமில் பெட்டியில் வச்சுட்டேன். நான் வரைக்கூ வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இப்போ ஆயிரம் பேர் வச்சு ஆயிரத்தெட்டு பேர் வந்து வந்து ஸ்தோத்திரம் சொல்லும்போது Mantralayathiலையும் தமிழ் ஆளுகளில் ஜாஸ்தி வரமாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் வரையில் நான் ஒரு நாத்திகவாதத்திலே ஆர்வமுள்ளவனாக இருந்தேன். நான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதில் வந்து பிராரத கர்மம் நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம சாப்பிட்ற பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி, நம்ம நடக்கிறது சுவாமிக்கு பிரதட்சணம் பண்ணுற, நம்ம பேசுறது அவரை பிரார்த்தனை பண்ணுற மாதிரி. ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் ஆன பிறகும் ஒரு நூற்றறுபது வருஷங்கள் கழித்து பிறந்தவர். என்னுடைய குரு ராமராஜராவ் என்பவர் தற்போது நான் தொண்ணூத்தைந்து வயது ஆகிறது அவருக்கு. ஸ்ரீ குருபியோ நம. ஹரி ஓம். குரு ராகவேந்திரா. ராகவேந்திர பக்தர்கள் அனைவருக்கும் சேதுராமனின் பணிவான வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் வரையில் நான் ஒரு நாத்திகவாதத்திலே ஆர்வமுள்ளவனாக இருந்தேன். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இல்லாமல் இருந்த காலம் அது. அப்பொழுது பேச்சுலர் லைஃப். ஒரு பக்கத்தில் ஒரு லாட்ஜில் வந்து ஒரு என்னை வயதொத்த நண்பர்கள் ஒரு பத்து இருபது பேர் நாங்கள் இருப்போம். இரவு இரவு டிஃபன் சாப்பிட்றது எல்லாரும் ஹோட்டலுக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு நண்பரில் ஒரு குடும்பஸ்தர் ஸ்ரீதரன் சொல்லிட்டு ஸ்டான்ஸ் மோ ஸ்டேன்ஸ் மோட்டார்ஸில் கோயம்புத்தூர் வேலை செய்யிட்டு இருந்தார். அப்பா I was living in Coimbatore. அவர் என்னோட நைட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்போ ஒரு நாள் திடீர்னு அவர் என்ன சொன்னார்னா, ராகவேந்திர சுவாமிகளை பற்றி அவர் சொன்னார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ராகவேந்திர சுவாமிகளை பற்றி சொன்னார். அது புதிய செய்தி எனக்கு. ஆனால் அதுவெல்லாம் ஆன்மீகத்திலேயே நாட்டம் இல்லாத எனக்கு ராகவேந்திரான்னு சொன்ன ஒரு வார்த்தை மாத்திரம் எனக்கு வந்து ரொம்ப மனசில் பதிஞ்சு போச்சு. அவரை தரிசனம் பண்ணணும், அவரை பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசில் உதித்தது. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பதினைந்து பேர் நாங்கள் எல்லாம் ஒரே வயது ஒத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவர்களே அவர் என்ன மாத்திரம் பார்த்து நாளை காலையில் குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வா, உனக்கு நான் மிருத்தியை தரேன் அப்படின்னு சொன்னார். அவர் பூஜையில் அந்த மிருத்தியை வச்சு எடுத்து அடுத்த நாள் காலையில் நான் குளிச்சுட்டு வீட்டுக்கு போனோன்னா அவர் வீட்டுக்கு போனோடனே மிருத்தி எடுத்து கொடுத்தார். அந்த மிருத்தியை என்ன, அது என்ன செய்யணுங்கிற ஒன்றுமே எனக்கு தெரியாது. ராகவேந்திர சுவாமி அப்போ தான் அந்த பேரே முதல்ல கேள்விப்படுறேன். நான் நான் கொண்டு வந்து வீட்டில் என்னோட ரூமில் பெட்டியில் வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் ராகவேந்திர சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி நிறையா கேள்வி பண்ணணும், அவரை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ளே திடீர்னு ரொம்ப தோன்ற ஆரம்பித்தது. அப்பொழுது என்னுடைய குரு ராமராஜராவ் என்பவர் தற்போது நான் தொண்ணூத்தைந்து வயது ஆகிறது அவருக்கு. அவர் வந்து என்னுடைய கம்பெனியில் கோயம்புத்தூர்ல அவரே அதில் குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் வேலை செய்துட்டு இருந்தார். அவர் சாயந்தரம் நேரம் கம்பெனியிலிருந்து அவர் இருக்கிற வீட்டுக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். நான் அவர் கூட நடந்து வருவோம். அப்போ வரும்போது நிறைய விஷயங்கள் அவர் பேசிட்டு வருவார். அப்போ தான் எனக்கு நாத்திகத்திலிருந்து ஆன்மீகத்துக்கு நான் திரும்பி வர்றதுனால அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப எனக்கு வந்து மனசுக்கு பிடித்தமாக இருந்தது. ஒரு நாள் அவர்கிட்ட இந்த மாதிரி ராகவேந்திர சாமின்னு சொல்கிறாங்களே அதை பற்றி கேட்டேன் நான். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் வருடத்திலேயே அங்கே போய் சேவை செய்தவர். சுமார் நான்கு வருடங்கள் அங்கே இருந்து சேவை செய்து அப்போ சுவாமிகளாக இருந்த சுவாமியின் தீர்த்தனும் நன்மதிப்பை பெற்றவர் அவர். அவர் உடனே ராகவேந்திர சுவாமிகளை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார். அவர் வந்து இன்னும் ஒரு மூன்று நாலு மாதம் நான் Mantralayam போகலான்னு இருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், என்னை நீங்கள் கூட்டு போவீங்களான்னு கேட்டேன். கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க. என்னென்னா அவருடைய அவங்களோட நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ். அப்போது நான் தான் டுவெண்ட்டி பிலோ டுவெண்ட்டி. அப்போ நான் நாட்டிகள் இருந்தாலும் அவங்க கூட இருக்கவங்களுக்கெல்லாம் என்னை அழைத்து போகல, அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. இருந்தாலும் இவர் என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக நான் வந்து உங்களை கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு, என் கையில் அதுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணம் கூட கிடையாது. ஆனால் அவர் செலவு போட்டு என்னை Mantralayam கூட்டு போனார். Mantralayam போய் gururajarகிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். எனக்கு முன்ன பின்ன ஒரு பிருந்தாவனம் பார்த்துல ஒன்றுமே தெரியாது. முதல் முதல்ல ஒரு தெய்வத்துக்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன் எனக்காக. நான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நிரந்தரமான உத்தியோகம் இல்லாமல் இருக்கேன், நீங்கள் தான் அனுகிரகம் பண்ண சொல்லி gururajarகிட்ட பிரார்த்தனை பண்ணினேன். அதுக்கப்புறம் என்னுடைய குருவிட்ட கேட்டேன் நான், இவரை வணங்குவதற்கு என்ன வழி என்று கேட்டபோது அவர் சொன்னார், ராகவேந்திர Guru Stotra ஒன்று இருக்குது, அவர் ரொம்ப பிடிச்சமான ஸ்தோத்திரம், அதை நீ கற்றுக்கொள்ளு அப்படின்னு சொன்னார். அதை படிச்சு பாரு அப்படின்னாங்க. புஸ்தகம் எங்கே கிடைக்கும்னு கேட்டால் இங்கே கேட்டு பாரு. அப்போல்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாக ராகவேந்திர பற்றி தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப குறைவு. அப்போ மந்திராலயத்திலையும் தமிழ் ஆளுகளில் ஜாஸ்தி வரமாட்டாங்க. அங்கே சந்திரிகா புக் ஸ்டால்னு ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்கும். அதில் வந்து நிறைய கேலண்டர்ஸு படங்கள் இருக்கும், சின்ன சின்ன புஸ்தகங்கள் தெலுங்கு கன்னடம் தான் இருக்கும், தமிழுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அங்கே போய் கேட்டேன், இந்த மாதிரி ராகவேந்திர Guru Stotra புஸ்தகம் இருக்கா, தமிழில் வேணும்னு கேட்ட உடனே ஒரே ஒரு புஸ்தகம் அவர்கிட்ட இருந்து இருபத்தஞ்சு பைசா ஒரு புஸ்தகம், பாக்கெட் சைஸ் புக்கு Guru Stotra புஸ்தகம் கொடுத்தார். எனக்கே ஆச்சரியம், என்னுடைய குருவுக்கும் அது ஆச்சரியமா இருந்தது. அதை கொண்டு வந்து அதை Guru Stotra படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளே Mantralayam போயிட்டு ஒரு வாரத்திலே எனக்கு ராகவேந்திர சுவாமி சொப்பனத்திலே தோன்றி, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று சொல்லி ஆறுதல் சொல்லி தைரியம் சொன்னாங்க. அதிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட வாழ்க்கையில் நான் திரும்பி பார்க்கும்போது நான் இவ்வளோ தூரம் முன்னேறிக்கேன் அப்படின்னும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. அதுக்கு முழு காரணமும் ராகவேந்திர சுவாமிகள் தான். அப்படித்தான் எனக்கு ராகவேந்திர சுவாமிகளுடைய தொடர்பு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நேரம் ஒவ்வொரு நாளும் எனக்கு அவருடைய அனுகிரகத்தை நான் ஏதோ ஒரு விதத்தில் நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். இன்று முதல் இன்று வரை என்ன அந்த மாதிரி நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். அடுத்தாப்புல இப்போ வந்து இந்த காலத்தில் நம்ம என்ன செய்யணும், ராகவேந்திர சுவாமிகளுக்கு எவ்வாறு நம்ம சேவை செய்யலாம் என்பதை நம்ம ஒரு யோஜனை பண்ணி பார்க்கும்போது ராகவேந்திர சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? ஆர்ப்பாட்டம், ஆடம்பரமான பக்தி, அதெல்லாம் ராகவேந்திர சுவாமிகள் விரும்புறதே கிடையாது. எளிமையான, உண்மையான, நேர்மையான பக்தி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை, சரணாகதி, இறைவனுடன் பரிபூர்ணமான பக்தி இருக்கணும். அது குருமுகமான ஒரு பக்தியாக இருந்தால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகள் பெரிய, பகவான்கிறது மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபார்மர், பெரிய transfer, direct line, high voltage train, அதில் போய் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. அப்போது அந்த பவர் ரெடியூஸ் பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் நம்ம கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து அது கொடுக்குறாங்களோ, பவர் தேவையான அளவுக்கு கொடுக்குறாங்களோ, அது மாதிரி குரு நமக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் தாங்க முடியும் அந்த அளவுக்கு அந்த அனுகிரகத்தை, பகவானுடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுக்குறார்.
குருமுகமான இறை சேவை, இறை பக்தி இருப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த வகையிலே நமக்கு வந்து ராகவேந்திர சுவாமிகள் வந்து அவதார புருஷர். நமக்காக வந்து எழுநூறு வருஷங்கள் தம் தம் இந்த பிருந்தாவன பூமியில் அமர்ந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்வழிப்படுத்தி தேவையானவற்றெல்லாம் கொடுத்து ஆன்மீகத்தில் உயர்த்தி நம்ம எல்லாம் முக்தி கலைச்சல் வேண்டும் என்று காத்துட்டு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த குரு, அந்த அவதார புருஷர் ராகவேந்திர சுவாமிகளை நாம் எல்லாரும் வணங்க வேண்டும். அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, ரொம்ப பிடிச்சது ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம்னா அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரால் எந்த ஒரு ஸ்தோத்திரத்துக்கும் இல்லாத மகிமை இந்த குரு சொல்றன் சொல்லப்பட்டவையெல்லாம் உண்மை சத்தியம் என்பதற்கு ஹயகிரிமத்தை சாட்சி என்று சொன்ன ஒரே ஒரு ஸ்தோத்திரம், அந்த பெருமை பெற்ற ஸ்தோத்திரம் ராகவேந்திர Guru Stotra தான். அந்த Guru Stotra சொல்வதனாலே நிறைய பலன்கள் அனு இரு நாம் அனுபவித்திருக்கோம். எல்லாருமே நிறைய பக்தர்கள் அதை அனுபவிச்சிருக்காங்க. ராகவேந்திர சுவாமிகளே பல பேருடைய சொப்பனத்திலே தோன்றி இந்த குரு ஸ்தோத்திரம் சொல்லிவா உன் கஷ்டங்கள் தீரும் சொன்னதெல்லாம் நிகழ்வுகள், அது சரித்திர சான்றுகள் இருக்கின்றன நம்மகிட்ட. இப்போ இப்பொழுது ரீசெண்டாக கூட அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால ராகவேந்திர சுவாமிகளுக்கு எப்படி நம்ம அவர் சேவை பண்ணலாம் அப்படின்னா, அவருடைய எட்டெழுத்து மந்திரமாகிய ஸ்ரீராகவேந்திராய நமக என்ற மந்திரத்தை நாம் தினமும் பார சொல்ல வேண்டும், ஜபம் பண்ணலாம், உச்சரிக்கலாம். இல்லை என்றால் ராகவேந்திர Guru Stotra சொல்லலாம், எல்லாம் இரண்டுமே சேர்த்து சொல்லலாம். அவருடைய செய்தி என்ன, நமக்கு மக்களுக்கு அவர் என்ன செய்தி சொல்லியிருக்கார் ராகவேந்திர சுவாமிகள் என்று பார்த்தால், அதாவது தினமும் நாம் காலையில் எழுந்த உடனே இறைவனை நோக்கி நம்ம வணங்க வேண்டும், பிரார்த்தனை பண்ண வேண்டும். இன்று நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நான் செய்வது எதுவுமே இல்லை, என்னுள்ளே இருக்கிற முக்கிய பிராண தேவர் வாயு தேவர் என்னுள்ளே இருந்து கொண்டு நடத்துகிறார். அந்த வாயு தேவர் இருக்குவன் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். ஆனால் அந்த நாராயணனுடைய இச்சைப்படி நம்ம வாயுதேவர் வந்து நமக்குள்ளே இருந்து கொண்டு நம்முடைய கர்ம வினைகளை அனுசரித்து செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் செய்வது ஏதும் இல்லை, நீதான் உன்னுடைய இச்சைப்படி, உன்னுடைய வழிகாட்டுதல் படி, உன்னுடைய விருப்பப்படி செயல்கள் நடைபெறுகின்றன. அத்தனையும் நான் செய்யக்கூடிய நான் ஒவ்வொரு செயலையும் உனக்கு செய்யும் பூஜையாக ஏற்றுக்கொண்டு என்று சொல்லி சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணும் டெய்லி. அவ்வளவுதான் ராகவேந்திர சுவாமி சொல்றார். பிராத்த சங்கல்ப கத்தியத்தில் சிறப்பாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது நாகம் கர்த்தா ஹரிகர்த்தா, நான் அகம் கர்த்தா, நான் செய்யறது ஒண்ணுமே கிடையாது, ஹரிகர்த்தா ஹரிதா பண்றார், இறைவன் செய்கிறார். அதனால இதனுடைய பலாபலன்கள் ஆகாமிய கர்மாங்கிறது, அந்த ஆகாமிய கர்மா நம்ம எந்த விதத்திலும் அண்டாது. அப்போ நமக்கு முக்திக்கு போறதுக்கு இது ரொம்ப எளிமையான வழியாக இருக்கும். ஒரு விஷயத்துல அந்த ஆகாமிய கர்மா மூன்று விதமான கர்மாக்கள்ல பிராரத கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மான்னு மூன்று, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பிராரத கர்மா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், இந்த பிறவியில நம்ம அனுபவிச்சு முடிச்சிருவோம். சஞ்சித கர்மா அப்படியே இருக்கு. ஆகாமிய கர்மா இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு விளையக்கூடிய விளைவுகள். இந்த ஆகாமிய கர்மாவை நம்ம இல்லாமல் பண்ணிவிட்டால் நமக்கு மீதி ரெண்டு கர்மா தான் இருக்கும். அதுல வந்து பிராரத கர்மா நம்ம அனுபவிக்கிறோம், அதுல மிச்சம் இருந்தாலும் அதோட சஞ்சித கர்மாவோட சேர்ந்துரும். அப்போ அந்த சஞ்சித கர்மாவும் தீர்ந்தா தானே முக்திக்கு போக முடியும். அதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னா, அதுதான் ராகவேந்திர குருஸ்தோத்திர ஸ்ரீராகவேந்திர சகல பிரதாத்தா ஸ்வபாத கஞ்சத்வய பக்தி மத்திய அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ர க்ஷமாச்சுரேந்திரோ வதுமாம் சதாயம். ராகவேந்திர சுவாமியுடைய வஜ்ராயுதம் போன்ற பார்வையினாலே நம்முடைய எல்லா பாவங்களையும், மலை போன்ற பாவங்களை எல்லாம் அவர் அவர் அழித்து விடுகிறார், தீர்த்து விடுகிறார் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ நம்முடைய பூர்வ ஜென்மால செய்த கர்மங்களெல்லாம் ராகவேந்திர சுவாமிகளை வழிபடுவதனாலே அது தீர்ந்து விடுகிறது. அதே மாதிரி பகவத்திலே நரசிம்மர் சொல்றாரு, யார் ஒரு பிரகலாதனையும் என்னையும் சேர்த்து வணங்குகிறார்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் நான் நசித்து விடுகிறேன், அழித்து விடுகிறேன் என்று பகவத்திலே நரசிம்மர் உறுதி சொல்லியிருக்கார். அப்போ நம்ம பிரகலாதனாக ராகவேந்திரரையும் நரசிம்மரையும் சேர்த்து வழிபடும் போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் கம்ப்ளீட் தீர்ந்து போடுது. இனிமே புதுசா பாவம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய செயல் அத்தனையும் கிருஷ்ணார்ப்பணம் ஈஸ்வரார்ப்பணம் என்று சொல்லி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம செய்தால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அதாவது வந்து எல்லாமே அவருக்கு பூஜையாக எடுத்துக்கொண்டோம். நம்ம சாப்பிட்ற பகவானுக்கு நைவேத்தியம் பண்ற மாதிரி, நம்ம நடக்கிறது சுவாமிக்கு பிரதட்சணம் பண்ற மாதிரி, நம்ம பேசுறது அவரை பிரார்த்தனை பண்ற மாதிரி, இப்படி ஒரு எண்ணத்தோடு நம்ம செயல்கள் அமைந்து விட்டால் நமக்கு எந்த பாவமே அண்டாது. அப்போ ராகவேந்திர சுவாமிகள் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வருடம் கழித்து அவர் வந்து முக்திக்கு செல்லும் போது கண்டிப்பாக நாம அவருடைய சேர்ந்து எப்பவும் ராகவேந்திர சுவாமியுடைய இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும்? ராகவேந்திர குரு ஸ்தோத்திரத்தை சொல்லணும், ராகவேந்திர அஷ்டாட்ட மந்திரம் செய்யணும் சொல்லணும். தினமும் எழுந்த உடனே நான் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நான் செய்வதில்லை, வாயு தேவர் உன்னுள்ள உன்னோட ஆணைப்படி வாயுதேவர் என்னுள்ளிருந்து இயக்குகிறார், எல்லாத்தையும் நீ பூஜை ஏற்றுக்கொள் என்று அவர் சமர்ப்பணம் பண்ணணும். இரவு படுக்க போகும்போதும் நான் செய்த செயல்களெல்லாம் தவறாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் நீ பூஜையாக ஏற்றுக்கொண்டு என்னை மன்னித்து அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சரணாகதி பண்ணிட்டா போதும். குருராஜுடைய அனுகிரகம், இறைவனோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் குரு ஸ்தோத்திரம் பத்தி அடிக்கடி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு அனுகிரகங்கள் நிறைந்து அந்த ராகவேந்திர Guru Stotra. ஏன்னா எத்தனையோ கிரந்தங்கள் எல்லாம் நிறைய பேர் ராகவேந்திர சுவாமியோட கிரந்தங்கள் கொண்டு போய் எல்லாம் காட்டியிருக்காங்க. பித்ரகளி சீனிவாசாச்சார், அப்புறம் மகாகவி நாராயணாச்சார், சோந்தூர் கிருஷ்ணா வதூத்தர், இந்த மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதில் வந்து இதில் நம்ம ராகவேந்திர சுவாமிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பித்ரகளி சீனிவாச்சார், மகாகவி நாராயணாச்சார் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவர் சமகாலத்தில் வாழ்ந்தவர், ராகவேந்திர சுவாமிகள் சஞ்சார காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்களெல்லாம் கொண்டு வந்து ராகவேந்திர சுவாமிகளை கொண்டு வந்து காட்டி அவருடைய அனுமதி வாங்கினாங்க. சோந்தூர் கிருஷ்ணாவதூத்தர் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் ஆன பிறகும் ஒரு நூற்றறுபது வருஷங்கள் கழித்து பிறந்தவர் அவர். அவர் வந்து அவர் எழுதின கிரந்தங்கள் எல்லாம் ராகவேந்திர சுவாமி உத்தரவு பேரில் எழுதினார். ராகவேந்திர தந்திராங்கிற ஒரு மிகப்பெரிய நூல். அந்த நூலில் வந்து ராகவேந்திர சுவாமி வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சாப்டரையும் பார்த்து படிச்சு காட்டி ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்துக்குள்ளே அவருக்கு தரிசனம் கொடுப்பார், பிரத்யட்சமாக தரிசனம் கொடுப்பார். சோந்தூர் கிருஷ்ணாவதூத்தர் வந்து இவர் பிருந்தாவன் Mantralaya பிருந்தாவன் மேல அமர்ந்து கொண்டு தான் எழுதிய நூலை படித்து காட்டுவார், ஒவ்வொரு சாப்டர் படித்து காட்டுவார். ராகவேந்திர சுவாமி உள்ளிருந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பார், இது கரெக்டாக இருக்குது இல்லை சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ராகவேந்திர சுவாமியோட அனுமதி பெற்ற நூல் ராகவேந்திர தந்திரா. அதில் வந்து பித்ரகளி சீனிவாசாச்சாரியர் எழுதுனொன்னு, மகாகவி நாராயணாச்சார் எழுதணும்னு, அப்புறம் சோந்தூர் கிருஷ்ணாவதூத்தர் எழுதின நூல், இதெல்லாமே ராகவேந்திர சுவாமிகள பார்த்தது. அதில் அப்ரூவல் பண்ணது கண்டிப்பாக சோந்தூர் கிருஷ்ணாவதூத்தர் எழுதுனது. அடுத்தது வந்து முக்கியமானது வாதியின் தீர்த்திலே குருகுணஸ்தவனம்ங்கிறது. அந்த குருகுணஸ்தவனம் வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய ராகவேந்திர பீடத்தில் அவருக்கு அப்புறம் ஐந்தாவதாக வந்தவர் ராகவேந்திர சுவாமி பூர்வாசிரமம் கொள்ளுப்பேரன் வாதியின் தீர்த்தர்.
அவர் வந்து ராகவேந்திர சுவாமியுடைய கிரந்தங்களை பற்றியெல்லாம் ஒரு நூல் எழுதினார், குருகுணஸ்தவனம் சொல்லிட்டு முப்பத்தி ஏழு ஸ்லோகங்களை கொண்டது. அதை வந்து Mantralayam த்தில் அவர் வந்து படித்து மந்திர பிருந்தாவனத்துக்கு முன்னாலே படித்து அரங்கேற்றம் பண்ணும்போது பிருந்தாவனம் அப்படியே ஆடி அசைந்து அந்த அந்த புஷ்பங்கள் எல்லாம் அந்த கிரந்தங்கள் மேலேயும் ராஜேந்திரன் மேலும் விழுந்து ஆசீர்வாதம் செய்தது. அது மாத்திரம் இல்லை, வாதியின் தீர்த்திற்கு மாத்திரம் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தை கொள்ளாந்து ஒரு பாட பாட தலையாட்டி சம் நல்லா இருக்கு நல்லா சொல்ற மாதிரி சம்மதை தெரிவது போல தலையாட்டிந்தையும் அவர் பார்த்திருக்கிறார். அப்படி இவங்கெல்லாம் கொண்டு போய் ராகவேந்திர சுவாமிகிட்ட நேரடியாக கொண்டு போய் காட்டி இவங்க கொண்டு போய் காட்டி ராகவேந்திர சுவாமி அனுமதி வாங்கினாங்க. ஆனா Appannacharya ராகவேந்திர குருஸ்தோத்திரம் மாத்திரம் ராகவேந்திர சுவாமி தேடி போய் இது சாட்சிய யாத்திரைன்னு சொல்லியிருக்கார். Appannacharya குருஸ்தோத்திரம் சொல்லும்போது அவர் வந்து ராகவேந்திர சுவாமிகிட்ட அப்ரூவல் வாங்கணும் இல்லை அவர் சொல்லணுங்கிறது கிடையாது. எப்படியான ம இச்சாலையாலிருந்து அவர் வந்து நதியை தாண்டி துங்கபத்ரா நதியை தாண்டி வரணும், பிருந்தாவனம் ஆறதுக்கு முன்னாடி பார்க்கணும்னு துடிக்கிறார் அவர். அப்போ என்ன செய்யறார், எப்படியே ராகவேந்திர சுவாமி தரிசனம் பண்ணணுங்கிறதான் அவருடைய எண்ணமே ஒழிய நூல் ஏற்றக்கூடிய எண்ணம், கிரந்தம் ஏற்றிய இந்த ஸ்தோத்திரம் ஏற்றிய எண்ணம் இல்லை. அவர் எது அந்த துங்கபத்ரா நதியில் அவர் குதிச்சிடறார். குதிச்ச உடனே எப்படி இருந்தாலும் சரி, ஒன்னா ராகவேந்திர சுவாமி நான் தரிசனம் பண்ணணும், இல்லைன்னா உயிரோ இருக்கிறதோட நான் நீரோட போய் சேர்ந்துட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த தைரியத்தை குடிக்கிறார். ஆனால் guru bakthi வீண் போகாது. அதனால பெரிய கை ஒன்று அவரை இழுத்து கொண்டு நீரோட்டத்துக்கு எதிராக இழுத்து கொண்டு Mantralaya நோக்கி இழுத்து சென்றது. அந்த ராகவேந்திர சுவாமி அந்த பெரிய கை பட்ட உடனே Appannacharya தானாக ஏற்ற ஆரம்பித்தார். ஸ்ரீ பூர்ணபோத குருதீர்த்த பயோதிபாரா என்று முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்களை ஏற்றிட்டே வர்றார். முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் ஏற்றி வரும்போது Mantralaya த்துக்கு முன்னால் வந்து பிருந்தான் முன்னால் வந்து என்னாச்சு, கிந்திஷ்டார்த்த சமரித்ரேவ கமலாநாத பிரசாத உதயாத் கீர்த்திர்திக் விதிதா பூஜ ரதுலா. இன்னும் ஏழு எழுத்துக்கள் கொண்ட ஒன்று அல்லது இரண்டு வார்த்தைகள் கொண்ட ஸ்தோத்திரம் நிறைவாகும். அவரால் சொல்ல முடியல, துக்கம் தொண்டை அடிக்குது, பிருந்தாவனம் ஆயிட்டாரு, ராகவேந்திர சுவாமி பார்க்க முடியல. உடனே கீழ் விழுந்து புரண்டு அழுகிறார், ஸ்தோத்திரத்தை கம்ப்ளீட் பண்ணல. ஆனா ராகவேந்திர சுவாமிகளாக முன் வந்து தானாக முன் வந்து சாட்சி அயா ஸ்யோத்ரஹி, இந்த ஸ்தோத்திரம் சொல்லப்பட்டவையெல்லாம் உண்மை சத்தியம் என்பதற்கு ஹயகிரி மூர்த்திய சாட்சி என்று சொல்லி இந்த நிறைவு செய்து கொடுத்தார். எந்த ஸ்தோத்திரத்துக்கும் கிடைக்காது, தானாக முன் வந்து அனுகிரகம் பண்ணது ஸ்தோத்திரம் இது. இப்போ Appannacharya என்ன விரும்பினாரு, ராகவேந்திர சுவாமி தரிசனம் பண்ண விரும்பினார். தரிசனம் கிடைத்ததா என்றால் கண்டிப்பாக அவருக்கு மாத்திரம் தரிசனம் கிடைத்தது. சாட்சியா ஸ்தோத்திரம் அங்கிருந்து எல்லாரும் கேட்டாங்க. ஆனா ராகவேந்திர சுவாமி உள்ள யோகாசனத்தில் அமர்ந்து தபஸ் பண்றத அந்த காட்சி Appannacharya கிடைத்தது. ஸோ குருஸ்தோத்திரம் சொன்ன உடனேயே அவருக்கு அனுகிரகம் கிடைத்தது. அந்த குருஸ்தோத்திரத்துக்கு அனுகிரகம் கிடைத்தது, அப்பண்ணாச்சாரியருக்கு ஆறுதலும் கிடைத்தது. அவ்வளவு உயர்ந்த ராகவேந்திர குருஸ்தோத்திரம். இவ்வளவு உயர்ந்த குருஸ்தோத்திரத்தை தான் எல்லா பக்தரும் சொல்ல வேண்டும் என்று நாம் முயற்சி செய்து வருகிறோம். அந்த வகையிலே வரைக்குழு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர் கரையிலே இருக்கக்கூடிய சூரியோதய நகரில் அமைந்துள்ள ராகவேந்திர கிரந்தாலயா எனும் பிரதிரூப Mantralayam என்று சொல்லப்படக்கூடியதான ராகவேந்திரருடைய சன்னிதான சன்னிதானத்திலே பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் காலை ஒன்பது மணி வேளையிலே இரண்டரை மணி நேரம் எல்லா பக்தர்களும் சேர்த்து சுமார் ஆயிரத்தி எட்டு பக்தர்களை கொண்டு ராகவேந்திர குருஸ்தோத்திர சமஷ்டி பாராயணம் செய் நடைபெற இருக்கிறது. எல்லா பக்தர்களும் இதில் எந்த விதமான பாகுபாடுமின்றி வித்தியாசமின்றி தாராளமாக கலந்து கொள்ளலாம். அதுக்கு எந்த விதமான கட்டணம் கிடையாது. அம்மன் சத்யநாராயண அவர்கள் நிறுவிய அந்த கிரந்தாலயம் உங்களுக்கு எல்லாரும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து அந்த குரு ஸ்தோத்திரம் எல்லா பக்தர்களும் சேர்ந்து சொல்லணும். அதான் இதனோட நோக்கம் என்ன? எல்லா பக்தர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும், தினமும் அவர்கள் பாராயணம் செய்ய வேண்டும். சாதாரணமாக ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல குரு ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும்போதே ராகவேந்திர சாமியோட சாநித்தியம் அந்த இடத்துல அனுபவிச்சிருக்காங்க. சில பேருக்கு தரிசனம் கிடைச்சிருக்கு, சில பேருக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு, சில பேர் சொப்பனங்கள் ஆயிருக்கு. இப்போ ஆயிரம் பேர் வச்சு ஆயிரத்தி எட்டு பேர் வந்து வந்து ஸ்தோத்திரம் சொல்லும்போது ராகவேந்திர Mantralayam உட்காந்துருப்பாங்களா? இல்லை, கண்டிப்பா கிரந்தாலயாவுக்கு வந்துருவாங்க. அன்னைக்கு எந்த ரூபத்துல வருவாங்க, யாருக்கு தரிசனம் கிடைக்கும், யாருக்கு அந்த பாக்கியம் அந்த ஸ்பரிச தரிசனம் கிடைக்கும், இல்லை யாருக்கு சொப்பனம் ஆகும், யாருக்கும் தெரியாது. ஆனா கண்டிப்பாக ராகவேந்திர சுவாமி ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த இடத்துல வந்து நம்ம பக்தர்களோட பக்தரா இருந்து நாம் சொல்லக்கூடிய ராகவேந்திர குருஸ்தோத்திரத்தை கேட்டு சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் அந்த ஒரு பாக்கியத்தை அனுபவித்திற்காக அனுபவித்திற்காக நீங்கள் எல்லோரும் இதை கேட்கும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருவள்ளூர் கருவில கிரந்தாலயாவில் இருக்கக்கூடிய சன்னிதான இந்த ராகவேந்திர சுவாமி சன்னிதானத்துக்கு மறவாமல் வந்து கலந்து கொண்டு ராகவேந்திரருடைய குரு பரிபூர்ண அருளுக்கு பாத்திரம் வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். குருராஜார்ப்பணமஸ்து. குரோ ராகவேந்திரா கிருஷ்ணார்ப்பணமஸ்து.